ஹலோ மக்களே, welcome to Shalu media. நான் உங்கள் ஷாலினி. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம இன்னைக்கு ஈஸியான மெத்தடில் வந்து எப்படி பிரியாணி செய்ய போகிறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா எங்கள் அம்மா வந்து தான் செய்கிறாங்க. ஸோ வந்து தக்காளி கட் பண்ணி வச்சுக்கிறாங்க. அப்புறம் வெங்காயம் வந்து கட் பண்ணி வச்சுருக்காங்க, மிளகா வச்சுருக்காங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கறி வந்து இங்கே வச்சுருக்காங்க. அப்புறம் வந்து அரிசி வந்து ஊற வச்சுக்கணும், அதுதான் மெயின் டார்கெட்டு. அப்புறம் இஞ்சி வந்து எடுத்திருக்காங்க. இப்போ வந்து பட்டை லவங்கம், அப்புறம் அவ்வளோதான்.
இஞ்சி பூண்டு பேஸ்ட்
இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ரெடி பண்ணுறாங்க.
ரெடி பண்ணுறாங்க.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா எங்கள் அம்மா வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து கொஞ்சம் கட் பண்ணி எடுத்துக்கிறாங்க. அதை வந்து நாங்கள் அரைச்சிட்டு காமிக்கிறோம். கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து அரைச்சிக்கலாம் நம்ம. இப்போ வந்து நம்ம கொஞ்சமாக வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அரைச்சிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து ரெடி பண்ணிட்டோம். எங்கள் அம்மா வந்து கொஞ்சமாக தான் செய்கிறாங்க. அவ்வளோதான். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், செஞ்சிடலாம். பார்த்தீங்கன்னா நம்ம வந்து குக்கர் வந்து வச்சுக்கலாம் ஃபஸ்ட்டு. இப்போ நம்ம வந்து ஃபஸ்ட்டு கேஸை வந்து ஆன் பண்ணிக்கலாம். இப்போது குக்கர் வச்சுக்கலாம். இப்போ நம்ம வந்து எண்ணெயை போட்டுக்கலாம். இப்போ வந்து நம்ம பட்டை லவங்கம் வந்து போட்டுக்கலாம். இப்போ நல்லா வதக்கிக்கலாம். இப்போ நம்ம வெங்காயத்தை போட்டுக்கலாம். சூப்பராக இருக்குல்ல? வெங்காயத்தை வதக்கிட்டதுக்கு அப்புறம் நம்ம பார்த்துடலாம். இப்போ நம்ம நல்லா கிண்டிக்கலாம். இப்போ நம்ம கிண்டிட்டு காமிக்கிறோம். அது வேவறதுக்கு ரொம்ப லேட் ஆகும். அதுக்குள்ளே நம்ம வந்து வெறும் தக்காளியை சாப்பிட்டு முடிச்சிடலாம். யார் யாருக்கெல்லாம் வெறும் தக்காளி பிடிக்கும்ன்றத கமெண்ட்ல சொல்லுங்க. Thank you. சூப்பராக இருக்குல்ல? நீங்களும் யார் சாப்பிட்டீங்கன்ட்டு கமெண்ட்ல சொல்லுங்க.
அதுக்கப்புறம் வெங்காயம் நல்லா வதக்கிட்ட பிறகு மிளகா போட்டுக்கோங்க. பச்சை மிளகா நான் காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டிருக்கேன். இவ்வளோ நேரம் என் பொண்ணு தான் பேசிகிட்டு இருந்தா, இப்போ நான் வந்துட்டேன். அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நான் கொஞ்சமாக தாங்க அரைச்சிருக்கேன்.
அவ்வளோதாங்க. போட்டு ஒரு கிண்டு கிண்டிட்ட பிறகு புதினாவும் கொஞ்சமாக தான் போட்டிருக்கேன். சிக்கனும் கம்மி தான், 1/4 கிலோ சிக்கன் தான் எடுத்திருக்கோம். ஒரு 3 தக்காளி நல்லா வாஷ் பண்ணிவிட்டு கட் பண்ணி வச்சுருக்கேன். நல்லா தக்காளி நல்லா அதில் வதங்கிட்ட பிறகு அரிசி பாருங்கள், நல்லா ஊற வச்சு வடிகட்டி வச்சுருக்கேன். சிக்கனும் கம்மி தாங்க, சும்மா கொஞ்சமாக செஞ்சுருக்கேன். எங்கள் பாப்பாவுக்கு பிரியாணி வேணும்னு கேட்டாலா அதுக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சமாக செஞ்சுட்டு நல்லா எண்ணெயிலே போட்டு வதக்கிட்டோம். தக்காளி நல்லா மஞ்சிட்ட பிறகு சிக்கனை வந்து அதில் ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலரிக்குங்க. அந்த எண்ணெயிலே நல்லா கலரிட்ட பிறகு அதுக்கப்புறம் தேவையான அளவு மிளகாத்தூள், மிளகாத்தூள் போட்டு கலரிக்குங்க. நான் கம்மியாக தான் போட்டிருக்கேன், ஏன்னா குழந்தையும் சாப்பிட்ணும்ல. பாருங்கள் எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது. தயிரில் நான் ஊற்றலை, அப்புறம் அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. தயிர்லாம் போடலைங்க, வாங்கி வச்ச ஒரு பூனை குடிச்சிடுச்சு தயிர். எங்கள் வீட்டில் ஒரு குட்டி பூனை இருக்குது. அவ்வளோதாங்க. தண்ணி ஊற்றிட்ட பிறகு மூடியை போட்டு மூடிடுங்க. இப்போ பார்க்கலாம். வாவ், சூப்பராக கொதி வந்துச்சு. அவ்வளோதாங்க. இந்த அரிசி எடுத்து அதில் ஆட் பண்ணிவிட்டு நான் வந்து 2 டம்ளர் தான் அரிசி போட்டு வச்சுருக்கேன். நல்லா கழுவி ஊற வச்சு வச்சுருக்கேன். 4 பேருக்கு ஏற்ற மாதிரி. உப்பு தேவையான அளவு. நான் கல் உப்பு தாங்க ஆட் பண்ணுவேன். சால்ட்டு ரொம்ப உப்பு ரொம்ப இதுவாகிடும், கரைக்கிற மாதிரி ஆகிடும். கல் உப்பு கரெக்டாக இருக்கும், கரைய கரைய உப்பு போய் சேரும். அவ்வளோதாங்க. மூடி போட்டு மூடிட்டு ஒரு 2 விசிலில் பார்க்கலாமா? அவ்வளோதாங்க. மூடி போட்ட பிறகு விசில் வந்துச்சுங்க. என்ன ஒரு ஸ்மெல்லுங்க, பிரியாணி வாசனையே வீடே தூக்குது. அவ்வளோதாங்க. டன் டடாய், சூப்பராக வந்துடுச்சுங்க பிரியாணி. எனக்கு தெரிஞ்ச ஐடியாவில் நான் உங்களுக்கு சொல்லி தந்துட்டுருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye friends.